என் அன்பான உறவுகளுக்கு என்னுடைய அழகான வணக்கங்கள். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோள மாவுல தோசைங்க. ஒரு சூப்பரான டிஷ், எனக்கு ரொம்ப பிடிச்சது. எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்னென்ன தேவைன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சோள சோளம் முழு சோளத்தையும் கடலப்பருப்பையும் வெந்தயத்தையும் மூணையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவல் கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஊற வச்சதை நல்லா இப்போ ஊறிடுச்சு பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக்சியில் இப்போ வந்து எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம dosai மாவு ஒரு த்ரீ டேஸ் அரைச்சி வச்சுட்டு அது ஒவ்வொரு நாளாக சுட்டு சுடுவாங்க. சிலவங்க ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப கேடு. இந்த மாதிரி நீங்கள் சோள மாவு கம்பு மாவுலாம் அரைச்சி அரைச்சி மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். முன்ன முந்தின நாள் இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நல்லா அரைச்சாச்சு. இதை கை வச்சு நல்லா பிசைஞ்சாதான் மறுநாள் புளிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் இதுக்காண்டி ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் டெய்லி dosai சுட்டுடலாம். மிக்சிலே நீங்கள் அரைச்சிக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஃப்ரிட்ஜெல்லாம் அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்மளுக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி எதுவுமே வராது. டாக்டர்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சது நிறைய டைம் சாப்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் நமக்கு அந்த மாவு கிடச்சிருச்சு. ஸோ இந்த மாவு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்றும் இல்லை, ஆஸ் யூஷுவல் dosai தான் விட போகிறோம். ஆனால் இது வந்து டெய்லி நம்ம வந்து சோளம் கம்பு அந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம பண்ணோன்னா நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்ல, உடம்புக்கு எனர்ஜெட்டிக், குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ் வந்து ஆகும். சோளம்லாம் ஒரு சிறுதானியம். இந்த சிறுதானியங்கள்லாம் இப்போ வந்து நம்ம குழந்தைக்கெல்லாம் கொடுக்கறதே கிடையாது. ஸோ இந்த சிறுதானியங்கள்லாம் அவங்கள டைரெக்டாக சாப்பிட சொன்னால் கொஞ்சம் மூஞ்சி சுளிப்பாங்க. இந்த மாதிரி நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஃபுட்டுலேயே இந்த மாதிரி மாற்றி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. இப்போ இதுக்கு சைடிஷ் வந்து நம்ம வந்து பூண்டு சட்னி வச்சுருக்கிறோம். ஸோ இதுக்கும் அதுக்கும் செம்ம மேட்சிங்காக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? ஆ பா உண்மையிலே செம்மையாக இருந்துச்சுங்க. நார்மல் dosaiயோட இது சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நெல்லை தமிழாஸ்.